இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி தங்கச்சி மடத்தில் ராமேஸ்வரம் மண்டபம் விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தினர் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வேலை நிறுத்தம் காரணமாக சுமார் 200க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் கரையில் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளன. 10,000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளனர். 30 கோடி ரூபாய்க்கு மேலான வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது. தங்களின் போராட்டத்தை மைனாரிட்டி பாஜக அரசும் ஸ்டாலின் அரசும் கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக உள்ளதாக மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நாங்கள் இழந்திருக்கோம். 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் சிறையில் சித்திரவதை அனுபவிச்சிருக்காங்க. ஆகையினால நாங்கள் தங்கச்சி மடத்தில் தொடர் உண்ணாநிலை அற போராட்டம் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். உடனடியாக மத்திய அரசாங்கத்திலிருந்து மத்திய அமைச்சர் அவர்கள் இந்த இடத்துக்கு வந்து எங்க மீனவரையும் படகையும் விடுதலை செய்யற வரைக்கும் இந்த போராட்டம் தொடர் போராட்டமாக, தொடர் உண்ணாநிலை அறப்போராட்டமாக, காத்திருப்பு போராட்டமாக இருக்கும் சொல்றது.
எங்களோட மீனவ பிரச்சனையை சந்திக்க மாட்டேங்கிறாங்க. எல்லை தாண்டி போயிட்டோன்னு புடிச்சு போட்டுட்டு ஒரு வருஷம் 6 மாசம்னு எல்லாருக்கும் சிறை தண்டனை கொடுத்துறாங்க. மீனவ படகுகளை பிடிச்சு வச்சிடறாங்க. எங்க வாழ்வாரத்துக்கு என்ன வழி சொல்றீங்க அந்த அரசாங்கம்? சொல்லுங்க.